வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் இருபத்தாறாம் நாள் நாடளாவிய ரீதியில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் சுகயீன விடுப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி யாழ்ப்பாண இளைஞர் ஒருவரிடம் பாரிய பண மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் ஈச்ச நகரில் காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்பினுள் புகுந்து பாரிய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன. நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது நிலவும் காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணிலின் கூற்றினால் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டு விடாது என்று சுனில் ஹந்துனெத்தி மற்றும் ஹர்ஷ டி சில்வா ஆகியோர் தெரிவித்துள்ளனர். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து நீக்குவது தொடர்பில் பொதுஜன பெரமுன தீர்மானிக்கவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டுள்ளார். தமிழகத்தின் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தேழாக அதிகரித்துள்ளது. ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடைசி ஆயுதமாக அணு ஆயுதத்தை பயன்படுத்தவுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தாறாம் நாள் நாடளாவிய ரீதியில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் சுகயின விடுப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் இருபத்தாறாம் நாள் புதன்கிழமை நாடளாவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களுடைய நீண்ட காலமாக நிலவி வருகின்ற சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு கோரியும் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் உள்ளிட்ட விடயங்களை உள்ளடக்கி சுகயீன விடுப்பு போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் இன்று யாழ்ப்பாணத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் கருத்து தெரிவித்துள்ளார். புதன்கிழமை நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய நீண்ட காலமாக நிலவி வருகின்ற சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரியும் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளையும் உள்வாங்கி இந்த சுயநினைவு போராட்டம் எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி அதிபர் ஆசிரியர்கள் அன்றைய தினம் பாடசாலைகளுக்கு சமூகம் அளிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை பெற்றோர்கள் அனுப்புவதை தவிர்த்து பாதுகாப்பான வழிமுறைகளினூடாக உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுக்கிறது.
இந்த சுயநினைவு போராட்டத்தின் போது பங்கு பெற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு அதிகாரிகளாலோ அல்லது திணைக்கள தலைவர்களாலோ எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலையும் அவர்கள் விடுக்க முடியாது. அதிபர் ஆசிரியர்கள் தாபன விதிக்கோவையிலே குறிப்பிடப்பட்டதன் அடிப்படையிலே அந்த லீவு விண்ணப்பத்தை டெலிமெயில் ஊடாக, இமெயில் ஊடாக அல்லது எஸ்எம்எஸ் ஊடாக அந்த தகவலை திணைக்கள தலைவருக்கு அனுப்புவதன் ஊடாக தங்களுடைய சுயநினைவு போராட்டத்தை மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த சம்பள முரண்பாட்டு போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அன்றைய தினம் பத்து மணிக்கு கொழும்பிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அன்றைய அந்த போராட்டத்திலே இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்தும் ஆசிரியர்கள், அதிபர்கள் பெருந்திரளாக சென்று அங்கே பாரியதொரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சுயநினைவு போராட்டத்திற்கு அதிபர் ஆசிரியர்களுடைய பங்களிப்பு ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்வைக்கின்றது. கடந்த காலங்களிலே சம்பள முரண்பாட்டு போராட்டங்களின் போது எவ்வாறு அதிபர் ஆசிரியர்கள் முன்வந்து தங்களுடைய பங்களிப்பினை செய்திருந்தார்களோ அதே போன்று அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கான தீர்வை கோரி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சுயநினைவு போராட்டத்திலே தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அதிபர்களும் ஆசிரியர்களும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கோரிக்கை விடுக்கின்றோம். ஆகவே இந்த சுயநினைவு போராட்டம் தொடர்பாக மேற்கொள்வது தொடர்பாக எந்த ஒரு பயமோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. இது தொழிற்சங்க உரிமை தொடர்பான விடயம். நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக நாங்கள் இந்த அறிவித்தலை வந்து நாங்கள் கல்வி அமைச்சுக்கு வழங்கி இருக்கின்றோம். தொழிற்சங்க உரிமை தொடர்பாக எங்களுக்கு எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் அல்லது திணைக்கள ரீதியாகவும் எந்த ஒரு சவாலையும் எந்த ஒரு தரப்பும் விட முடியாது. அத்தகைய தொழிற்சங்க பாதுகாப்பு சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த விதமான அச்சமும் இல்லாமல் திணைக்கள தலைவர்கள் போன்றவர்கள் அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள் அல்லது வந்து வருமாறு அழைக்கிறார்கள் என்ற கோணத்திலே வந்து எவரும் அன்றைய தினம் பணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் அல்ல. ஆகவே அவ்வாறான ஒரு சூழல் அச்சுறுத்தல்கள் ஏதாவது ஏற்படுமாயின் நீங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தை தொடர்பு கொள்கின்ற பட்சத்திலே அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் மேற்கொள்ளும் என்பதையும், உங்களுக்கு ஏற்படுகின்ற தொழில் பாதுகாப்பு தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கரிசனையாக இருக்கிறது. அதில் வருகின்ற இடையூறுகள் அனைத்துக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம் முற்றுமுழுதாக பொறுப்பேற்று அந்த விடயங்களை கையாளும் என்பதையும் நாங்கள் அதிபர் ஆசிரியர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
லண்டனில் வேலை பெற்று தருவதாக கூறி யாழ்ப்பாண இளைஞர் ஒருவரிடம் பாரிய பண மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லண்டனில் வேலை வாங்கி தருவதாக கூறி யாழ்ப்பாண இளைஞனிடம் பல லட்சம் மோசடி செய்த லண்டன் பிரஜா உரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைதான நபர் சமீபத்தில் யாழ்ப்பாணம் வந்திருந்த வேளை லண்டனில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி இளைஞனிடம் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் யாழ்ப்பாண இளைஞனை லண்டனுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காததால் சந்தேகம் கொண்ட இளைஞன் தனது பணத்தை மீளத் தருமாறு கோரியுள்ளார். இருப்பினும் அந்த லண்டன் பிரஜை பணத்தை திருப்பித் தராததால் இளைஞன் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இவ்வாறான பண மோசடி சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருவதாகவும் இது தொடர்பில் விழிப்பாக இருக்குமாறும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
திருகோணமலை தம்பலகாமம் ஈச்ச நகரில் காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்பினுள் புகுந்து பாரிய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன.
திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஈச்சநகரில் காட்டு யானைகள் தங்களது பயிர்களை துவம்சம் செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். நேற்றைய தினம் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் இதன்போது பயன்தரு வாழை, தென்னை, மரவள்ளி போன்ற பல பயிர்களை யானைகள் துவம்சம் செய்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். காட்டு யானைகள் தொடர்ந்தும் தங்களது ஊருக்குள் இரவு வேளைகளில் வந்து வீடுகளுக்கும் பயிர்களுக்கும் சேதம் விளைவித்துச் செல்வதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றைய நாள் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட தென்னைகள் மற்றும் வாழை மரங்களை முற்றாக நாசமாக்கியுள்ளதாகவும் யானை வேலியின்மையால் இச்சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் காட்டு யானைகளிடமிருந்து தம்மை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த இருபத்தி இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை மூன்று படகுகளில் வந்து இவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த வேளை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்கள் மயிலிட்டி கடற்தொழில் துறைமுகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவற்துறை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நிலவும் காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக விசேட மருத்துவ நிபுணர் மருத்துவர் சன்ன டி சில்வா தெரிவித்துள்ளார். பல்வேறு வைரஸ் தொற்றுக்கள் காரணமாக சுவாச அமைப்பு தொடர்பான நோய்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனால் காய்ச்சல், சளி போன்ற நோய்கள் சிறுவர்களிடையே அதிகமாக பரவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நோய் மிக இலகுவாக பரவும் என்பதால் சிறு குழந்தைகளை முடிந்தவரை பாதுகாப்பது மிகவும் அவசியமானது எனவும் விசேட மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் வயிற்றுப்போக்கு அதிகரித்துள்ளதாகவும் வைரஸ் காய்ச்சலுக்கு பின்னரே குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு அடிக்கடி ஏற்படுவதாகவும் மருத்துவர் சன்ன டி சில்வா மேலும் அறிவுறுத்தியுள்ளார்.
ரணிலின் கூற்றினால் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விடாது என்று சுனில் ஹந்துனெத்தி மற்றும் ஹர்ஷ டி சில்வா ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கூற்றின் மூலம் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விடாது என தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டதாக சர்வதேச நிறுவனங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டதாக அறிவிப்பதற்கு ஓர் செயன்முறை உண்டு. மக்கள் ஆணையுடன் கூடிய ஆட்சியொன்றை நாட்டில் ஸ்தாபிக்க வேண்டியது அதில் முதன்மையானது. நாட்டை கடனாளியாக்கிய தலைவர்களினால் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க முடியாது. மேலும் புதிய மக்கள் ஆணையுடன் கூடிய ஆட்சியில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் மறுசீரமைப்பு குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். இந்த விடயம் குறித்த கட்சியின் நிலைப்பாடு சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டதாக எவ்வாறு கூற முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வாவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக நிதி தலைமை தரப்படுத்தல் நிறுவனங்கள் தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டதாக கூறி வருகிறார். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை கடன் தொடர்பில் தர நிர்ணயங்களை மேற்கொள்ளும் முகவர் நிறுவனங்கள் வங்குரோத்து நிலை குறித்து அறிவிக்க வேண்டும். இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு மூன்று சி தரப்படுத்தல் இருக்க வேண்டும். சர்வதேச இறையாண்மை பிணைதாரர்களுடன் இலங்கை இன்னமும் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. இவ்வாறான பின்னணியில் நாடு எவ்வாறு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது எனவும் ஹர்ஷ டி சில்வா கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து நீக்குவது தொடர்பில் பொதுஜன பெரமுன தீர்மானிக்க உள்ளது.
ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவின் கட்சி உறுப்புரிமையை நீக்குவது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான செயற்குழு கூட்டம் நாளை கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இதன்போது அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு எதிரான பிரேரணை முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அக்கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக இருந்து கொண்டே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டதன் ஊடாக விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி யாப்பை மீறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவரது கட்சி உறுப்புரிமை பறிக்கப்பட்டால் அவர் தமது நாடாளுமன்ற உறுப்புரிமையையும் இழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ நிபந்தனைகளை விதித்துள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை நியமித்தால் அது பெரமுனவின் கொள்கைகளை நிலைநிறுத்தி முன்னெடுத்துச் செல்லக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வாக்குகளுக்காக மட்டுமே கட்சியின் ஆதரவை பெற்று பிரிந்து செல்லும் நபர்களுடன் பெரமுன கூட்டணி அமைக்காது என்று நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து வெற்றி பெற முடியாது என கருதும் எந்தவொரு பிரிவினரும் கட்சியை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். தமிழகத்தின் கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது.
தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தேழாக உயர்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் தமிழக மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த விடயமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் நாள் விஷச்சாராயத்தை அருந்திய பலர் உடல்நலம் மோசமாகி உயிரிழந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று வரையில் சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஐம்பத்து ஏழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் நேற்று முன்னாள் வரை நாற்பது பேரின் உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நூற்று நாற்பத்தெட்டு பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவர்களில் இருபது பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்ற கடைசி ஆயுதமாக அணு ஆயுதத்தை பயன்படுத்த உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் இறையாண்மையை காப்பாற்றுவதற்கான கடைசி ஆயுதமாக அணுவாயுதத்தை பயன்படுத்த உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யா தனது உலகின் மிகப்பெரிய அணு ஆயுதங்களின் ஆயுத களஞ்சியத்தை ஒரு தடுப்பாக தற்காத்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அணுசக்தி முக்கோண கொள்கையை மூலோபாய தடுப்புக்கான உத்தரவாதமாக மேலும் மேம்படுத்தவும் உலகில் அதிகார சமநிலையை பாதுகாக்கவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று புடின் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவின் அணுசக்தி முக்கோண கொள்கை என்பது அதன் நிலம், கடல் மற்றும் வான்வழியில் ஏவக்கூடிய அணு ஏவுகணைகளை குறிப்பதாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.